செங்கல்பட்டு மாவட்டம் சென்னை அடுத்த படூர் ஊராட்சியில் இன்று ஆந்திர மாநில கோட்ட வளர்ச்சி அலுவலர்கள் 50 பேர் கொண்ட குழுவினர் ஆய்வு மேற்கொண்டனர். படூர் ஊராட்சியில் நடைபெற்று வரும் இயற்கை வேளாண்மை, காளான் வளர்ப்பு, இயற்கை மூலிகை பண்ணை ஆகியவற்றை பார்வையிட்டு அவற்றின் பயன்கள் குறித்து ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகரிடம் கேட்டறிந்தனர். பின்னர் நாங்கள் 5 நாட்களாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள பல்வேறு ஊராட்சிகளை ஆய்வு செய்து வருகிறோம். ஆனால் படூர் ஊராட்சி மட்டுமே அனைத்து செயல்பாடுகளிலும் சிறந்து விளங்குகிறது. இந்த ஊராட்சியை முன்மாதிரியான ஊராட்சியாக கொண்டு செல்லும் ஊராட்சி மன்ற தலைவர் பெண் தலைவர் தாரா சுதாகர் மற்றும் ஊராட்சியின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக நிற்கும் மாற்றத்தை நோக்கி அறக்கட்டளை நிறுவனர் சுதாகர் ஆகியோருக்கு ஆந்திர மாநில கோட்ட அலுவலக அதிகாரிகள் சார்பில் மனமார்ந்த பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர்கள் கூறினர்.
అది బట్ ఇక్కడ ఏంటంటే మనకి వెరైటీగా అబ్జర్వ్ చేసింది, ఎక్కువ వీళ్ళు సెల్ఫ్ ఎంప్లాయ్మెంట్కి ట్రైనింగ్స్ ఇస్తున్నారు, ఇచ్చారు, నెంబరింగ్ కూడా చెప్పారు. బట్ మన నాథ్ అడిగినట్టుగా how to mobilise.
நீங்கள் வழங்கும் சேவைகள் மிகவும் அருமையாக உள்ளன.